இதாங்க எங்களோட கரும்பு தோட்டம். கரும்பு போட்டு நாலு மாதம் ஆச்சுங்க. விதை கரும்பு போய் பக்கத்து ஊரில் வெட்டி வேனில் ஏற்றிட்டு வந்தாங்க. கொண்டு வந்த கரும்பை எல்லாம் தோகையை உரிச்சிட்டு அதை வெட்டுறதுக்குள்ளே பெரும்பாடாயிடுச்சுங்க. அதாங்க ரிஸ்க்கான வேலையை. அதில் முத்து அழியாமல் பைய பதறாமல் பார்த்து நிதானமாக வெட்டணுங்க. அதாங்க அதில் கஷ்டமான வேலை. முத்து அழிஞ்சுன்னா முளைக்காம போயிருங்க. கரும்பு கொண்டு வர்றதுக்கு முத நாளே நாங்கள் பார் போட்டு வச்சுட்டாங்க. கூலி எல்லாம் கூப்பிடலாங்க. நானே எங்கள் மாமா மட்டும் தாங்க பார் போட்டோம். நறுக்குன கரும்பில் ரெண்டு பக்கமும் எறும்பு மருந்து தடவுனாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எறும்பு சாப்பிடும், கரையான் தின்னுச்சுன்னா முளைக்காம போயிருங்க அந்த கரும்பு. அதுக்காண்டி ரெண்டு பக்கமும் எறும்பு மருந்து தடவிட்டு அந்த கரும்புலாம் வயலில் கொண்டு போய் பரப்பியாச்சுங்க. பரப்புனது மண் போட்டு மூடிட்டாங்க. மண் போட்டு மூடின உடனே தண்ணி பாய்ச்சணுங்க. இன்றைக்கி தண்ணி பாய்ச்சறதா அப்புறம் பத்து நாள் சென்று தான் தண்ணி பாய்ச்சணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கரும்பு அழுகி போயிடும், அதனால் பத்து நாள் சென்று தான் தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கரும்பு பூரா முளைச்ச வரைக்கும் ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. அப்படியே ஒன்று ஒன்று முளைக்காம இருந்துச்சு. என்னன்னு நோண்டி பார்த்தோன்னா கரையான் சாப்பிட்டு இருந்துச்சுங்க. எறும்பு மருந்து போட்டுமே கரையான் கேட்கல பார்த்தீங்களா? கரையான் தின்னது பூரா முளைக்காம போயிடுச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் முளைச்சி பெருசாக இருந்துச்சுங்க. முளைச்சதுலேயும் முயல் வேறு கடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி முயல் தானே கடிச்சிது, கடிச்சதில் தழைஞ்சு வந்துடணும் அப்படியே விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசானோடனே குருத்து பூச்சி வேறு விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் புல் வேறு ஓவராக மண்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆள் கூப்பிடாம நானே எங்கள் மாமாவும் களை வெட்டிட்டாங்க. புல் கொஞ்சமாக இருக்கையிலே வெட்டிட்டா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. களை வெட்டின ரெண்டே நாளையில் மழை வேறு வந்துருச்சுங்க. என்ன தான் நம்ம தண்ணி பாய்ச்சினாலும் மழைக்கு ஈடாக மாட்டேங்குதுங்க. மழை பெஞ்சுன்னா அதுக்கு ஒரு வளர்த்தி தாங்க கரும்பு வளர்ந்து வந்துச்சு. இப்போல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு தண்ணி விடுற மாதிரி இருக்குங்க. அப்படி தாங்க தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி வெயிலுக்கு வதங்கின மாதிரி போயிடுதுங்க. நமக்கு கேணி போர் ரெண்டுமே இருக்குங்க. எதில் வேணாலும் தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. இவர் தாங்க எங்கள் தோட்டத்துக்கு காவல்காரர். கரும்பு வச்சுருக்க வயலில் மட்டும்தாங்க தென்னங்கன்று வைக்காமல் போட்டிருக்கோம். மீத வயலெல்லாம் தென்னங்கன்று போட்டிருக்காங்க. இந்த ஒரு வயலில் மட்டும் போடாமல் ஏன் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், நம்ம சாப்பாட்டுக்கு நெல், இது மாதிரி வயலில் எதாவது போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மட்டும் கன்று போடாமல் வச்சுருக்காங்க. இந்த வயலில் கரும்பு போடுறதுக்கு முன்னாடி தாங்க நெல் நட்டு கருது அறுத்துட்டாங்க. இந்த வாட்டி அவ்வளோவா விளைச்சல் இல்லைங்க. மூணு மூடை தாங்க வந்துச்சு. ஏதோ சாப்பாட்டுக்கு தகுந்தபடி வந்திருக்குங்க. இனி மறுபடியும் கரும்பு எடுத்தது மறுபடியும் நெல் தாங்க நடுவோம். நம்மளுக்கு சாப்பாடு கடையில் அரிசிலாம் வாங்க மாட்டாங்க, வயலில் தாங்க போட்டு எடுத்துக்கிடுவோம். கரும்பு வச்ச வயல்லையே கொஞ்சம் கேப் கிடந்துச்சுங்க. அதில் வெங்காயம் வச்சுருந்தாங்க, தக்காளி கன்று, மிளகா, கத்திரி, இது மாதிரி நிறைய எல்லாமே வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம். ஏதோ க வெங்காயமும் விளைஞ்சி எடுத்தாச்சுங்க. கத்திரிக்காய் மிளகாய் இப்போ தாங்க காய்ச்சிட்ருக்கு. தக்காளி இப்போ தாங்க பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. பீக்கங்கொடி எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி நாங்களாக வயல்லையே போட்டுக்கு தாங்க எடுத்துக்கிறோம். அதே மாதிரி வல்லாரைக்கீரை வச்சுருக்காங்க. வல்லாரைக்கீரையை வாரத்தில் ஒரு நாளைக்கு சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. படிக்கிற பிள்ளைங்கன்னா நல்லா ஞாபக சக்தி இருக்குங்க. நம்மளுக்கும் வெயிலில் அலைஞ்சு வேலை பார்க்குறோம், அதனால் நம்மளுக்கு உடம்பு ஹீட்டும் குறைக்கணும்னு வல்லாரைக்கீரை அடிக்கடி ஒருக்கா சாப்பிடுவாங்க. அதெல்லாம் காலையில் எழுந்திரிச்சி வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வயலுக்கு இங்கே தோட்டத்துக்கு வந்துடுவேன். வேலை இருந்தால் பார்ப்பேன், இல்லாட்டி தண்ணி பாய்ச்சுவேன், இல்லாட்டி ஆட்டுக்குட்டி மாடுகளை மேய்ச்சிட்டு பேசாமல் அந்த தோட்டத்துலேயே என்னோடய பொழுது போயிருங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் டயத்துக்கு வீட்டுக்கு போயிடுவேன். கரும்பு களை வெட்டின ஒரு மாதத்துல மறுபடியும் புல் மண்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி இப்படின்னு ஆள் போய் கூப்பிட்டு வந்தாங்க. சரி நாளைக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு நைட்டே மழை வேறு வந்துச்சு. களை வேறு வெட்ட முடியாமல் போச்சுங்க. மறுபடியும் தொடர்ந்து மூணு நாள் வேறு பெய்யவும் ஈரமாக இருந்துச்சு. அது களையும் வெட்ட முடியாமல் போச்சுங்க. புல் இருக்க இருக்க ஓவராக மண்டி போச்சுங்க.
சரி இனி ஈரம் காஞ்சிருச்சு, இனி வெட்டுறதுக்கு பக்குவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆள் கூப்பிட்டா ஆள் வேறு கிடைக்க மாட்டேங்குது. ஆள் வர்றேன்னு சொன்னாங்கன்னா மழை பெஞ்சு களை வெட்ட முடியாமல் போயிடுது. களை வெட்ட பக்குவமாக இருக்கையில் ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளோட வேலையே இப்படி தாங்க போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வழியாக அலைஞ்சு திரிஞ்சு ஆள் கூட்டிகிட்டு வந்துட்டோங்க களை வெட்ட. ரெண்டே நாளில் முடிய வேண்டிய வேலை மூணு நாள் இழுத்துருச்சுங்க இந்த வாட்டி. போன வாட்டி நானே எங்கள் மாமா மட்டும் ரெண்டே நாள் தான் ரெண்டே பேர் தான் வெட்டினோம். இந்த தடவை மூணு நாள் மொத்தம் பதினேழு பேருக்கு வேலை பார்த்துருக்காங்கங்க இந்த தோட்டத்தில்.
களை வெட்டி கரும்புக்கு உரம் வச்சு வளைச்சி கட்டி தண்ணி பாய்ச்சி இப்போதைக்கு வேலையை முடிச்சிட்டோங்க. இன்னும் நான் அடுத்தடுத்து கரும்பு தோட்டத்தில் என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவாக எடுத்து போட்டுகிட்டே இருப்பேங்க. நான் போடுற வீடியோ எல்லாமே எங்கள் தோட்டத்தில் தாங்க. நான் அன்னைக்கு அன்னைக்கு என்னென்ன வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேங்க. பெரிய நம்பிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் தாங்க. இந்த விவசாயத்தை தாங்க நாங்கள் நம்பியிருக்கோம். இது வரைக்கும் நான் போட்ட வீடியோவை பார்த்த அனைவருக்கும், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி நான் அடுத்தடுத்து போடுற வீடியோவுக்கும் எனக்கு ஆதரவு கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.